அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல பேதுரு அனனியாவை பார்த்து சொல்லும்போது சொல்கிறார், நீ மனுஷனிடத்தில் அல்ல தேவனிடத்தில் பொய் சொன்னாய் என்று சொல்கிறார். நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ரொம்ப ஈஸியான ஒரு சம்பவம் தான், ஈஸியா நம்ம சொல்லி விட்டுருவோம். ஆதி அப்போஸ்தல சபையில எல்லாரும் எல்லாவற்றையும் பொதுவாக வைத்து அனுபவிக்கிறாங்க. அதே போலதான் அனனியாவும் சப்பீராளும் அவங்களுடைய பங்கையும் விற்கிறாங்க. வேதத்தை நீங்க தெளிவா வாசிச்சீங்கன்னா தெரியும், எல்லாரும் எல்லாவற்றையும் விற்று கொண்டு வைக்கல, அவங்களால இயன்றதை தேவனுக்காக பொதுவாக கொடுக்கறதுக்காக தங்களை அர்ப்பணிக்கிறாங்க, குடும்பம் குடும்பமாக அர்ப்பணிக்கிறாங்க. ஆனா ஆமா, இவங்க குடும்பமாக அர்ப்பணித்த பங்கிலிருந்து ஒரு பங்கை எடுத்து வைத்து விட்டு என்ன பண்றாங்கன்னா மீதியை தேவ சமூகத்துல கொண்டு வைக்கிறாங்க. கொண்டு வைத்து விட்டு மிக எளிதாக அந்த அனனியா சொல்லும் போது சொல்லுகிறாரு, பேதுரு கேட்கிறாரு, இவ்வளவுக்கு தான் விற்றீங்களா அப்படின்னு கேட்ட உடனே ரொம்ப ஈஸியா சொல்லுகிறாரு, அம்மா நாங்க இவ்வளவுக்கு தான் விற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல பேதுரு உடனடியாக கேள்வி அடுத்தது கேட்கும்போது கேட்கிறார், நீ மனுஷர் இடத்துல அல்ல தேவனிடத்துல பொய் சொல்லுகிறார். தெய்வீக காரியங்கள்ல நம்ம பொய் சொல்லுகிறவங்களா இருக்கவே கூடாது. நம்ம யோசித்து விடலாம், இது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தானே, ஈஸியா நம்ம தேவ பிள்ளைகளுடைய கண்களை மறைத்து விடலாம், ஊழியக்காரங்களுடைய கண்களை மறைத்து விடலாம், என் கூட ஆராதிக்கிறவங்களுடைய கண்களை நான் மறைத்து விடலாம்னு சொல்லி நீங்க சிந்திக்கலாம். ஆனா ஆண்டவர் எல்லாவற்றையும் கவனிக்கிறவராக காணப்படுகிறார். தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக சொல்லப்படுகிற பொய்கள் எல்லாமே தேவனுக்கு விரோதமாக சொல்லப்படுகிற பொய்கள் என்கிறத விசுவாச பிள்ளைகளாக நாம, நம்ம கிறிஸ்தவர்களாகிய நம்ம நம்முடைய மனதுல கொள்கிறவங்களாக காணப்பட வேண்டும். அப்படி இருக்கும்போதுதான் நம்ம ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியுங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆண்டவர் இந்த வார்த்தைகள் மூலமா உங்களை ஆசீர்வதிப்பாராக.